ஓம் சாந்தி. பத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, உங்களுடைய நினைவு மிகவும் அதிசயமானதாகும். ஏனென்றால் நீங்கள் தந்தை, டீச்சர் மற்றும் சத்குரு மூவரையும் ஒன்றாக நினைவு செய்கிறீர்கள். கேள்வி: மாயை எந்த ஒரு குழந்தையையும் கௌரவமிக்கவர்களாக்குகிறது என்றால் எந்த விஷயத்தில் அலட்சியம் செய்கிறார்கள்? பதில்: கர்வமுள்ள குழந்தைகள் தேக அபிமானத்தில் வந்து முரளியை அலட்சியம் செய்கிறார்கள். ஒரு பழமொழி இருக்கிறது, எலிக்கு மஞ்சள் துண்டு கிடைத்து விட்டால் நான் பெரிய செல்வந்தன், கடை செல்வந்தன் என்ற கடை சொந்தக்காரன் என்று புரிந்து கொள்ளுமாமா. நிறைய பேர் முரளியை படிப்பதே இல்லை. எங்களுக்கு சிவபாபாவோடு நேரடி தொடர்பு இருக்கிறது என்று சொல்லிவிடுகிறார்கள். பாபா கூறுகின்றார், குழந்தைகளே, முரளியில் புதிய புதிய விஷயங்கள் வருகிறது. ஆகையால் முரளியை ஒருபோதும் தவறவிடக்கூடாது. இதன் மீது மிகுந்த கவனம் இருக்கட்டும். ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான செல்ல குழந்தைகளிடம் ஆன்மீக தந்தை கேட்கிறார், நீங்கள் இங்கே யாருடைய நினைவில் அமர்ந்துள்ளீர்கள்? தந்தை, டீச்சர், சத்குரு. அனைவரும் இந்த மூவரின் நினைவில் அமர்ந்துள்ளீர்களா? ஒவ்வொருவரும் தங்களிடம் கேளுங்கள். இங்கே அமர்ந்திருக்கும் போது மட்டும் நினைவு வருகிறதா, அல்லது நடக்கும் போதும் சுற்றும் போதும் நினைவு இருக்கிறதா? ஏனென்றால் இது அதிசயமான விஷயமாகும் என்று தந்தை கூறுகிறார். ஒவ்வொருவரும் தங்கள் மனதில் கேட்க வேண்டும். பாபா நம்மை அப்படிப்பட்ட உலகத்திற்கு எஜமானர்களாக்கி விடுகிறார். எல்லையற்ற தந்தையின் ஆஸ்தி கண்டிப்பாக எல்லையற்றதாகத்தானே இருக்கும். கூடவே இந்த மகிமையும் புத்தியில் வர வேண்டும். நடக்கும்போதும் சுற்றும் போதும் மூவருமே நினைவிற்கு வர வேண்டும். இந்த ஒரு ஆத்மாவின் மூன்று சேவையுமே ஒன்றாக இருக்கிறது. ஆகையினால் அவரை சுப்ரீம், உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் என்று சொல்லப்படுகிறார். உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தையின் மகிமை எவ்வளவு இருக்கிறது என்பது குழந்தைகளாகிய உங்களுக்கு மனதில் வர வேண்டும். அவர் முழு உலகத்தையும் தூய்மையாக்கக்கூடியவராவார். இயற்கையும் கூட தூய்மையாகி விடுகிறது. யார் நன்கு படித்தவர்கள் இருக்கிறார்களோ தந்தையின் அறிமுகம் அளிக்க முடியுமோ அவர்களைத்தான் அழைக்க வேண்டும். படைப்பவர் மற்றும் படைப்பின் முதலிடை கடைசியின் அறிமுகத்தை கொடுப்பவர்களுக்கு வந்து போவதற்கு தங்குவதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்வோம் என்று எழுதுங்கள். அவர்கள் படைப்பவர் மற்றும் படைப்பின் அறிமுகத்தை அளிப்பவர்களாக இருந்தால் யாருமே இந்த ஞானத்தை கொடுக்க முடியாது என்று நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். ஆகவே தந்தை கூறுகிறார், குழந்தைகளை இப்படி இப்படியெல்லாம் செய்து செய்யுங்கள் என்று நமக்கு வழி காட்டுகிறார். கங்கையில் கூட சென்று கங்கையில் குளித்தால் தூய்மையாகிவிடும் என்று கங்கைக்கு சென்று பொருள் செலவு செய்து அங்கு தூய்மையாகும் என்று எவ்வளவு ஏமாற்றம் அடைகிறார்கள். ஆனால் பாபா இருந்த இடத்திலேயே நமக்கு சொல்கிறார், தூய்மையற்றவர்களை தூய்மையாக்குபவர் நான் ஒருவனே. ஆக பாபா குழந்தைகளாக உங்களுக்கு எவ்வளவு அழகாக கற்றுக் கொடுக்கிறார். மேலும் பக்தி மார்க்கத்தில் எல்லாம் ஐந்து பாண்டவர்கள் சாஸ்திரங்களில் எழுதி வைத்து விட்டார்கள். ஐந்து பாண்டவர்கள் இருந்தார்கள், அவர்கள் இமயமலையில் சென்று கரைந்து விட்டார்கள். பிறகு முடிவை பற்றி யாருக்கும் தெரியவில்லை. இவை அனைத்து விஷயங்களையும் தந்தை இப்பொழுது நன்றாக நமக்கு தெளிவாக புரிய வைக்கின்றார். வரதானம் தார தூய்மை என்னும் அஸ்திவாரம் மூலம் எப்போதும் உயர்ந்த செயல் செய்யும் பூஜைக்குரிய ஆத்மாவுக. ஸ்லோகன்: ஆஹா, நான் என்னும் இந்த ஆன்மீக அலௌகீக குஷியில் இருந்தால் மனமும் உடலும் நடனம் ஆடிக்கொண்டே இருக்கும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. எந்த விஷயத்தை பாபா அதிசயமான விஷயம் என்று கூறுகின்றார் பார்க்கலாம். இனிமையிலும் இனிமையான செல்ல குழந்தைகளிடம் ஆன்மீக தந்தை கேட்கின்றார், நீங்கள் இங்கே யாருடைய நினைவில் அமர்ந்துள்ளீர்கள்? தந்தை, டீச்சர், சத்குரு. அனைவரும் இந்த மூவரின் நினைவில் அமர்ந்துள்ளீர்களா? ஒவ்வொருவரில் தங்களிடம் கேளுங்கள். இங்கே அமர்ந்திருக்கும் போது மட்டும் நினைவு வருகிறதா, அல்லது நடக்கும் போதும் சுற்றும் போதும் நினைவு இருக்கிறதா? ஏனென்றால் இது அதிசயமான விஷயமாகும். வேறு எந்த ஆத்மாவிற்கும் இப்படி சொல்லப்படுவதில்லை. இந்த லட்சுமி நாராயணன் உலகத்திற்கு எஜமானர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய ஆத்மா ஒருபோதும் இவர்கள் தந்தையாகவும் இருக்கிறார், டீச்சராகவும் இருக்கிறார், சத்குருவாக இருக்கிறார் என்று சொல்ல முடியாது.
முழு உலகத்தில் இருக்கும் எந்த ஒரு ஜீவாத்மாவையோ எந்த ஒரு ஆத்மாவையும் இப்படி சொல்ல முடியாது. குழந்தைகளாகிய நீங்கள் தான் அப்படி நினைவு செய்கிறீர்கள். மனதிற்குள் இந்த பாபா தந்தையாகவும் இருக்கிறார், டீச்சராகவும் இருக்கிறார், சத்குருவாகவும் இருக்கிறார் என்பது வருகிறது. அதுவும் உயர்ந்தவராவார். மூவரையும் நினைவு செய்கிறீர்களா அல்லது ஒருவரையா? அவர் ஒருவராக இருக்கலாம், ஆனால் மூன்று குணங்களிலும் நினைவு செய்கிறீர்கள். சிவபாபா நம்முடைய தந்தையாகவும் இருக்கிறார், டீச்சராகவும் இருக்கிறார் மற்றும் சத்குருவாக இருக்கிறார். இது தனித்துவமானது என்று சொல்லப்படுகிறது. நீங்கள் அமரும் போது அல்லது நடக்கும் போதும் சுற்றும் போதும் நினைவிருக்க வேண்டும். இவர் நம்முடைய தந்தை, டீச்சர், சத்குருவாக இருக்கிறார் என்ற நினைவு செய்கிறீர்களா என்று பாபா கேட்கிறார். இப்படி வேறு எந்த தேகதாரியும் இருக்க முடியாது. தேகதாரியில் நம்பர் ஒன் கிருஷ்ணர். அவரை தந்தை, டீச்சர், சத்குரு என்று சொல்ல முடியாது. இது முற்றிலும் அதிசயமான விஷயமாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. எப்படியெல்லாம் நாம் மற்றவர்களுக்கு பாபாவுடைய அறிமுகத்தை புரிய வைக்க வேண்டும், அவருடைய மகிமையை எப்படியெல்லாம் கூற வேண்டும் என்று தந்தை மிக அழகாக தெளிவாக நமக்கு கூறி புரிய வைக்கிறார். அதனை பற்றி பார்ப்போம். நீங்கள் தைரியசாலிகள் அல்லவா? மகாவீரர்கள், மகாவீரணிகளாவீர்கள். லட்சுமி நாராயணன் உலக ராஜ்யத்தை எப்படி அடைந்தார் என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். என்னை திறமை அல்லது தைரியத்தினால் இந்த விஷயங்கள் அனைத்தும் புத்தியில் வர வேண்டும். நீங்கள் எவ்வளவு உயர்ந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறீர்கள். முழு உலகத்தையும் தூய்மையாக்கி கொண்டிருக்கிறீர்கள். எனவே பாபாவை நினைவு செய்ய வேண்டும், ஆஸ்தியையும் நினைவு செய்ய வேண்டும். சிவபாபா நினைவு இருக்கிறதா என்பது மட்டும் இல்லை, ஆனால் அவருடைய மகிமையையும் கூட சொல்ல வேண்டும். இது நிராகாரமானவருடைய மகிமையாகும். ஆனால் நிராகாரமானவர் தன்னுடைய அறிமுகத்தை எப்படி கொடுக்க முடியும்? கண்காட்சியில் புரிய வையுங்கள். கண்டிப்பாக படைப்பினுடைய முதல் இடை கடைசி ஞானத்தை கொடுப்பதற்கு வாய் வேண்டும் அல்லவா? வாயிற்கு எவ்வளவு மகிமை இருக்கிறது. மனிதர்கள் கௌமுக் என்ற இடத்திற்கு செல்கிறார்கள், எவ்வளவு ஏமாற்றம் அடைகிறார்கள், என்னென்ன விஷயங்களை உருவாக்கிவிட்டார்கள். அம்பு எய்தார், கங்கை வந்தது என கூறிவிட்டார்கள். கங்கையை தூய்மையற்றவர்களை தூய்மையாக்குவது என்று புரிந்து கொள்கிறார்கள். தண்ணீர் எப்படி தூய்மையற்றவர்களை தூய்மையாக்க முடியும்? தூய்மை அற்றவர்களை தூய்மையாக்குபவர் ஒரே ஒரு சிவபாபாவே ஆவார். ஆக பாபா குழந்தைகளாகிய உங்களுக்கு எவ்வளவு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார், இப்படி இப்படியெல்லாம் செய்யுங்கள் என்று பாபா கூறுகிறார். மேலும் சிவபாபா சிவாலயத்தை தான் உருவாக்குகிறார் அல்லவா? அவர் எப்படி உருவாக்குகிறார் என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். மகா பிரளயம், வெள்ளம் போன்றவைகளும் நடப்பதில்லை. மேலும் பாருங்கள், சாஸ்திரங்களில் என்னென்னலாமோ எழுதிவிட்டார்கள். மகாபாரதத்தில் மீதமுள்ள ஐந்து பாண்டவர்கள் இருந்தார்கள். அவர்கள் இமயமலையில் சென்று கரைந்து விட்டார்கள். பிறகு முடிவை பற்றி யாருக்குமே தெரியவில்லை. இவை அனைத்து விஷயங்களையும் பாபா வந்து தெளிவாக புரிய வைக்கின்றார். ஆகவே நாம் கூட கண்காட்சியில் படங்களை எல்லாம் வைத்து தெளிவாக புரிய வைக்க வேண்டும் மற்றவர்களுக்கு. அப்பொழுதுதான் அவர்கள் புரிந்து கொள்வார்கள். ஓம் சாந்தி.
ஆனந்த அனுபவமே நாம் யாவரும் பெறலாமே. ஆனந்த அனுபவமே நாம் யாவரும் பெறலாமே. இந்த அவனியிலே உள்ள யாவருக்கும் ஆத்ம ஞானம் அளிப்போமே. இந்த அவனியிலே உள்ள யாவருக்கும் ஆத்ம ஞானம் அளிப்போமே. ஆனந்த அனுபவமே நாம் யாவரும் பெறலாமே. இருள்மிகு மனதை ஒளிமயமாக்க ஒரு முகமாகவே சிவனை நினைப்போம். இருள்மிகு மனதை ஒளிமயமாக்க ஒரு முகமாகவே சிவனை நினைப்போம். ஞானம் பெற்று யோகம் கற்று பலனை எய்தலாம். ஞானம் பெற்று யோகம் கற்று பலனை எய்தலாம். புலரும் பொழுதின் பறவைகள் ஒலிக்கும் நலம் தரும் வாழ்வை நாமே அமைப்போம். புலரும் பொழுதின் பறவைகள் ஒலிக்கும் நலம் தரும் வாழ்வை நாமே அமைப்போம். மலரின் மனதை போலே என்றும் மகிழ்வாய் வாழலாம். மலரின் மனதை போலே என்றும் மகிழ்வாய் வாழலாம். ஆனந்த அனுபவமே நாம் யாவரும் பெறலாமே. அபுமலை தனிலே தோன்றிய சிவமே அகிலம் முழுதும் ஞானம் தருகிறார். அபுமலை தனிலே தோன்றிய சிவமே அகிலம் முழுதும் ஞானம் தருகிறார். ஞானம் பெற்று யோகம் கற்று பலனை எய்தலாம். ஞானம் பெற்று யோகம் கற்று பலனை எய்தலாம். முழு நிலவழகின் ஒளியினை போலே அழகிய ஞானம் அதனை பருகுவோம். முழு நிலவழகின் ஒளியினை போலே அழகிய ஞானம் அதனை பருகுவோம். நிதமும் காலை எழுந்து தந்தை சிவனை நினைக்கலாம். நிதமும் காலை எழுந்து தந்தை சிவனை நினைக்கலாம். ஆனந்த அனுபவமே நாம் யாவரும் பெறலாமே. ஆனந்த அனுபவமே நாம் யாவரும் பெறலாமே. இந்த அவனியிலே உள்ள யாவருக்கும் ஆத்ம ஞானம் அளிப்போமே. இந்த அவனியிலே உள்ள யாவருக்கும் ஆத்ம ஞானம் அளிப்போமே. ஆனந்த அனுபவமே நாம் யாவரும் பெறலாமே.